Hi everyone. இனி பலஸ்தீன் தேசமே இல்லை, இஸ்ரேல் மட்டுமே என மனிதகுல அரக்கன் நெதன்யாகு கூறியுள்ளார். டொனால்ட் ட்ரம்பும் நெதன்யாகுவும் இணைந்து நடாத்தும் நாடகமாக, மனித குலத்தையே அழிக்கும் செயற்பாடாக, ஒரு தேசத்தையே அழிக்கும் செயற்பாடாக தொடர்ச்சியாக அரங்கேற்றப்படும் நிலையில் கட்டாரையும் தாக்கிய நிலையிலே இந்த அறைகூவலும் விடுக்கப்பட்டுள்ளது. துருக்கியும் தொடர்ச்சியாக ஆடுமாக இருந்தால் துருக்கியையும் தாக்குவோம் என்ற தொனியிலே நெத்தன்யாகுவின் வார்த்தைகள் இன்று காணப்பட்டது. எனவே முஸ்லிம் சமூகத்திற்கு சவால் விடும் வகையில் நெத்தன்யாகுவின் பதில்கள் காணப்பட்டது. முஸ்லிம் நாடுகள் ஆயுதம் ஏந்த தேவையில்லை, ஆயுதங்களால் தாக்க தேவையில்லை, தம்மிடம் இருக்கும் ஆயுதத்தை சரியான முறையில் பயன்படுத்தினாலே போதும். எரிபொருள் எனும் ஆயுதத்தை பயன்படுத்துவார்களாக இருந்தால் இஸ்ரேல் அரபு நாடுகளின் காலிலே விழுந்து கிடக்கும் நிலை ஏற்படும். என்றாலும் அரபு நாடுகள் இன்று வரைக்கும் மௌனம் காக்கும் நிலையிலும் அமெரிக்காவிடம் சமாதானம் பேசும் நிலையே தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். மனித குலத்தையே அழிக்க வந்த அரக்கனை போன்று நெத்தன்யாகுவின் செயற்பாடுகள் தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. பெண்கள் குழந்தைகள் என்றும் பாராமல் தொடர்ச்சியாக ஒரு தேசத்தையே 2 வருடங்கள் கடந்தும் அந்த தேசத்தை அழித்து வரும் நயவஞ்சகனாக செயற்படும் மனித குல எதிரியாக செயற்படும் ஒருவனாகவே நெத்தன்யாகு மாறியுள்ள நிலையிலே அந்த தேசத்திலே யுத்தம் நடைபெறுகின்றது. இன்று அதிலும் மிக மோசமான வார்த்தை பிரயோகமாக சொந்த தேச மக்களையே துரத்தி விட்டு அந்த தேசத்தை கைப்பற்றி அந்த தேசத்திலே குடியேறியுள்ள இஸ்ரேலியர்கள், யூதர்கள் இன்று நெத்தன்யாகு குறிப்பிடும் பொழுது பலஸ்தீன் எனும் தேசம் முழுமையாக அழிக்கப்படும், பலஸ்தீன் எனும் தேசம் இனி ஒருபோதும் கிடையாது, இஸ்ரேல் எனும் தேசம் மாத்திரமே காணப்படும், இங்கே பலஸ்தீனிய பிரதேசத்திலே ஈவான் குடியிருப்புகளை நாங்கள் அமைப்போம், 3400க்கும் அதிகமான குடியிருப்புகளை மேலும் இங்கே உருவாக்குவோம் என நெத்தன்யாகு கூறியிருந்தார். எனவே நெத்தன்யாகுவின் இந்த வார்த்தைகளே இங்கே மிக பெரும் மனிதகுல அவலங்களை ஏற்படுத்தும் செயற்பாட்டிலே இவர்கள் ஈடுபட்டார்கள் என்பதை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகின்றது. என்றாலும் அரபு நாடுகள் கூட மௌனம் காக்கும் நிலையே தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. கட்டாரின் பிரதமர் இன்றும் சமாதானம் பேச அமெரிக்கா புறப்பட்டு சென்றிருந்தார். கட்டார், சவுதி, குவைத் போன்ற நாடுகள் எச்சரிக்கை விடுத்திருந்தாலும் அந்த எச்சரிக்கையை அவர்கள் காது கொடுத்து கூட கேட்காத நிலையே காணப்படுகின்றது.
அரபு நாடுகள் ஒருபோதும் ஆயுதம் தூக்க தேவையில்லை. அவர்களின் கையிலே இருக்கும் ஆயுதத்தை பயன்படுத்தினாலே போதும். எரிபொருள் எனும் ஆயுதத்தை பயன்படுத்துவார்களாக இருந்தால் அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற இந்த நாடுகளுக்கு எரிபொருளை வழங்காமல் தடுப்பார்களாக இருந்தாலே இஸ்ரேலும் அமெரிக்காவும் அரபு நாடுகளின் காலடியில் கிடக்கும். என்றாலும் தொடர்ச்சியாக இவர்கள் எரிபொருளை வழங்குவதும் அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகளின் பொருட்களை பயன்படுத்தும் நாடுகளாக, தமது நாடுகளில் முன்னிலைப்படுத்தி பயன்படுத்தும் பொருட்களாக இன்றும் பயன்படுத்தி வருகின்றனர். இவர்களே பணங்களை கொடுக்கக்கூடியவர்களாக, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு அள்ளி அள்ளி பணங்களை கொடுத்தவர்களாக இந்த அரபு நாடுகளே இருக்கும் நிலையில், இதே அரபு நாடுகளிலே அமெரிக்காவின் தளங்கள், இராணுவ தளங்கள் இருக்கும் நிலையிலும், பல லட்சம் இராணுவங்கள் குவிக்கப்பட்டுள்ள நிலையிலும் அதற்கான இடங்களையும் வழங்கி அவர்களே இவர்களை தாக்கும் பொழுது தலை குனிந்து நிற்க வேண்டிய நிலையே அரபு தேசத்திற்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் துருக்கியையும் எச்சரிக்கும் வகையில் நெத்தன்யாகு என்று பேசியிருந்தார். மனித குலத்தின் எதிரியாக இருக்க வேண்டியவர் நல்ல மனிதரை போன்று நாடகமாடி உலக மக்களையே ஏமாற்றி உலக மக்களிடம் தன்னை நல்லவன் என காட்டிக்கொள்ளும் நெத்தன்யாகுவின் அடுத்த முகமாக துருக்கியையும் தாக்குவோம், ஹமாஸிற்கு உதவுவார்களாக இருந்தால் துருக்கியையும் தாக்குவோம் என்ற தொனியில் பேசியிருந்தார். எனவே இது முஸ்லிம் சமூகத்திற்கு மாத்திரம் கிடையாது, உலக மக்களுக்கே மிக பெரும் விரோதியாக நெத்தன்யாகு இருக்கின்றார். எனவே ஐக்கிய நாடுகள் சபை ஊடாகவும் சர்வதேச நீதிமன்றமும் இவ்வாறானவர்களையே கைது செய்ய வேண்டும் என்றாலும் வேடிக்கை பார்க்கும் சர்வதேசமே இன்று வரைக்கும் காணப்படுகின்றது. எனவே பலஸ்தீனில் இடம்பெறும் அவலத்திற்கு எப்போது முற்றுப்புள்ளி வைக்கப்படும், அரபு நாடுகள் எப்போது விழித்தெழும் என்ற கேள்வியுடனே இந்த அவலங்கள் தொடர்கின்றது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.